நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் இப்படி பண்ணுறோம். இந்த வீடியோவில் ஓய்வூதியதாரர்களுக்கு வங்கிகள் மூலம் பென்ஷன் வழங்குவதில் அதிரடி மாற்றம், Good News. என்ன வகையான புதிய அப்டேட், புதிய மாற்றங்கள், புதிய விதிமுறைகள் மாற்றங்கள் நடைமுறைக்கு வர உள்ளது. இந்த மாற்றத்தின் மூலமாக குறிப்பாக ஓய்வூதியதாரர்களுக்கு வங்கிகள் மூலம் பென்ஷன் வழங்குவதில் என்ன வகையான அதிரடி மாற்றங்கள் நடைமுறைக்கு வரப்பட்டுள்ளது, இந்த மாற்றத்தின் மூலம் எந்தெந்த பென்ஷனர்கள் எந்தெந்த ஓய்வூதியதாரர்களுக்கு, குறிப்பாக குறிப்பிட்ட சில வங்கிகளில் மட்டும் ஓய்வூதியம் வாங்கக்கூடிய ஓய்வூதியதாரர்களுக்கு பயனுள்ளதாக இருக்குமா, அல்லது அனைத்து பென்ஷன் வாங்கக்கூடிய ஓய்வூதியதாரர்களுக்கும் இந்த நடைமுறை பயனுள்ளதாக இருக்குமா, அதன் மூலமாக என்ன வகையான சலுகைகளை பெற முடியும், இந்த மாற்றத்தின் மூலம் கூடுதல் நன்மைகள் வழங்கப்படுகிறதா என்பது பற்றிய முழு விவரங்களும் தேடி பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்படி கூடிய எல்லா டேரெக்டாக கிடைக்கும். ஓய்வூதியர்கள் பென்ஷன் வாங்கும் பென்ஷனர்கள் ஓய்வூதியர்கள் பயன்பெறும் வகையில் அவ்வப்போது முக்கிய அறிவிப்புகளும் சலுகை சார்ந்த தகவல்களும் அந்த சலுகைகளை பெறுவதற்கு பின்பற்ற வேண்டிய வழிமுறைகளும் அதற்கான நிபந்தனைகளும் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் தற்போது ஓய்வூதியம் பெறுவோர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி முதல் இந்தியா முழுவதும் எந்த இந்தியா முழுவதும் உள்ள எந்த வங்கி அல்லது எந்த ஒரு வங்கி கிளையிலிருந்தும் ஓய்வூதியத்தை பெறலாம் என தொழிலாளர் அமைச்சர் மன்சுக் மாண்டவியா தெரிவித்திருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஓய்வூதிய நிதி அமைப்பான இபிஎஃப்ஓ மூலம் நடத்தப்படும் ஊழியர்களின் ஓய்வூதிய திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தின் கீழ் ஓய்வூதியம் பெறுவோர் ஜனவரி முதல் இந்தியா முழுவதும் உள்ள எந்த வங்கி அல்லது எந்த ஒரு வங்கி கிளையிலிருந்தும் ஓய்வூதியத்தை பெற முடியும் என்று தொழிலாளர் அமைச்சர் மன்சுக் மாண்டவியா தெரிவித்துள்ளார். இபிஎஃப்ஓவின் உச்ச முடிவெடுக்கும் அமைப்பான மத்திய அறங்காவலர் குழுவின் தலைவரான மன்சுக் மாண்டவியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு ஊழியர்களின் ஓய்வூதிய திட்டத்திற்கான மையப்படுத்தப்பட்ட ஓய்வூதிய கட்டண முறைக்கான சிபிபிஎஸ் முன்மொழிவுக்கு ஒப்புதல் அளித்துள்ளார். இதற்கான ஒப்புதல் அளிக்கப்பட்டிருப்பதாகவும் தொழிலாளர் அமைச்சக அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அறிக்கையின்படி சிபிபிஎஸ் ஆனது தேசிய அளவிலான மையப்படுத்தப்பட்ட அமைப்பை நிறுவுவதன் மூலம் ஒரு பெரிய மாற்றத்தை குறிக்கிறது. இந்தியா முழுவதும் உள்ள எந்த வங்கி அல்லது எந்த ஒரு வங்கி கிளை மூலமாகவும் ஓய்வூதியம் வழங்குவதை செயல்படுத்துகிறது. சிபிபிஎஸ்ஸின் ஒப்புதல் ஊழியர்களின் வருங்கால வைப்பு நிதி அமைப்பின் நவீனமயமாக்கலின் குறிப்பிடத்தக்க மைல்கல்லை குறிக்கிறது. ஓய்வூதியம் பெறுவோர் நாட்டில் உள்ள எந்த வங்கியிலும் எந்த கிளையிலும் எங்கு வேண்டுமானாலும் ஓய்வூதியம் பெற வழிவகுப்பதன் மூலம் ஓய்வூதியம் பெறுவோர் எதிர்கொள்ளும் நீண்டகால சவால்களை நிவர்த்தி செய்வதுடன் தடையற்ற மற்றும் திறமையான வழங்கல் பொறிமுறையை உறுதி செய்கிறது என்றும் அமைச்சர் மன்சுக் மாண்டவியா கூறினார். இபிஎஃப்ஓவை மிகவும் வலுவான, பதிலளிக்கக்கூடிய மற்றும் தொழில்நுட்பம் சார்ந்த அமைப்பாக மாற்றுவதற்கான எங்களது தொடர்ச்சியான முயற்சியில் இது ஒரு முக்கியமான படியாகும். மேலும் அதன் உறுப்பினர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களின் தேவைகளை சிறப்பாக வழங்க உறுதி பூண்டுள்ளது. சிபிபிஎஸ் ஆனது இபிஎஃப்ஓவின் எழுபத்தெட்டு லட்சத்திற்கும் அதிகமான இபிஎஸ் தொண்ணூற்றி ஐந்து ஓய்வூதியதாரர்கள் பயனடைவார்கள் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேம்பட்ட தகவல் தொழில்நுட்பம் மற்றும் வங்கி தொழில்நுட்பங்களை பயன்படுத்துவதன் மூலம் ஓய்வூதியம் பெறுபவர்களுக்கு மிகவும் திறமையான, தடையற்ற மற்றும் பயனர் நட்பு அனுபவத்தை வழங்கும்.
ஓய்வூதியம் பெறுபவர் ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு சென்றாலும் அல்லது அவரது வங்கி அல்லது வங்கி கிளையை மாற்றும்போது கூட ஓய்வூதிய செலவின ஆணையை பிபிஓ ஒரு அலுவலகத்திலிருந்து மற்றொன்றிற்கு மாற்ற வேண்டிய அவசியமின்றி இந்தியா முழுவதும் ஓய்வூதியம் வழங்குவதை மையப்படுத்தப்பட்ட அமைப்பு உறுதி செய்யும். ஓய்வுக்கு பிறகு சொந்த ஊருக்கு செல்லும் ஓய்வூதியதாரர்கள் இது பெரும் நிவாரணமாக இருக்கும். இந்த வசதி இபிஎஃப்ஓவின் தற்போதைய தகவல் தொழில்நுட்ப நவீனமயமாக்கல் திட்டத்தின் ஒரு பகுதியாக ஜனவரி ஒன்று இரண்டாயிரத்தி ஐந்து இருபத்தி ஐந்து முதல் தொடங்கப்படும். புதிய முறையானது தற்போதுள்ள ஓய்வூதியம் வழங்கும் செயல்முறையிலிருந்து ஒரு முன்னுதாரண மாற்றமாகும். இதன் கீழ் இபிஎஃப்ஓவின் ஒவ்வொரு மண்டல பிராந்திய அலுவலகமும் மூன்று முதல் நான்கு வங்கிகளுடன் மட்டுமே தனித்தனியான ஒப்பந்தங்களை பேணுகிறது என்று அமைச்சக அறிக்கை கூறியது. இப்போது ஓய்வூதியம் பெறுபவர்கள் ஓய்வூதியம் தொடங்கும் நேரத்தில் சரிபார்ப்புக்காக வங்கி கிளைக்கு செல்ல வேண்டிய அவசியமில்லை. மேலும் பணம் விடுவிக்கப்பட்டவுடன் உடனடியாக வரவு வைக்கப்படும் என்றும் அறிக்கை கூறியது. கூடுதலாக இபிஎஃப்ஓ புதிய முறையை மாறிய பிறகு ஓய்வூதியம் வழங்குவதில் குறிப்பிடத்தக்க செலவை குறைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த தகவல்கள், அறிவிப்புகள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறு இது சார்ந்த கூடுதல் விவரங்கள் தேவைப்பட்டால் கமெண்ட் செக்ஷன் வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்படி கூடிய எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.